பேய்க்கு பயந்த அவினாஷ் வாங்க.
நான் நடந்தால் அதிரடி, என் பேச்சு சரவெடி, என்னை சுற்றும் காதல் கொடி நீ.
நல்ல பையன், உனக்கு ரொம்ப பிஸி, பட்டன் போட கூட டைம் இல்லை. இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, அப்படிதான் இருக்கணும். பேய்ன்னா உனக்கு அவ்வளோ பயன்ட்டு பொண்ணுங்க கூட எப்படி தைரியமா பேசுற? ஏய், எனக்கே பயமாக்குதுடா, அமைதியா இருக்கேன். ஆ ஃப்ளோவில் வந்துடும்னா பல்ல கடிச்சிட்டு பேசிடுவேன்.
அது ஒரு ஃப்ளோவில் வந்துடும்ண்ணே. அது அப்படியே பேசினே இருக்கும்போது இல்லை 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 பல்லு காட்டிகிட்டே பேசுவேன்.
ஆ பல்ல காட்டிட்டே பேசுவேன். சீக்ரெட் ஏஜென்ட்டுகள் எடுத்த போட்டோக்கள். ஏய் என்னடா இது? டேய் ஏண்டா பேய் பிடிக்காதுன்னு நீயே பேய் பேயா? இது என்ன கேரக்டர் இது? அது என்ன நம்ம மூக்கில் கம்பலா?
இரு. ஆமாண்ணே, ஆமாம்.
ஆ பேய் பிடிக்காது நீயே பேய்க்கே இது பிடிக்காத மாதிரி பண்ணி வச்சிருக்கிற.
சும்மா எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒன்று.
அது இது ஏதோ குளிர் பிரதேசத்தில் இருக்கிற பேய் நினைக்கிறேன். சொட்டர் வேற போட்டுன்னு வந்திருக்கு. ஆனால் செம்மையாக்குது பா அது. கண்ணு கண்ணுலாம் கண்ணு அது நிஜமாலுமே கலர் பண்ணதா? அது லென்ஸ் போட்டியாப்பா?
இல்லை, நான் லென்ஸ் போட்டதுண்ணே.
ஆ சரி, அது நான் ஃபோட்டோ ஃபோட்டோகிராஃபர் ஏதாவது பீடி பூச்சின்னு எடுத்தாரா? நான் பின்னாடி ஒரே புகையாகுது.
இல்லை இல்லை, சும்மா அது ஒரு எஃபெக்ட்டுக்காக பண்ணது.
புகை விட்டானுங்களா?
ஆமாம், சைட்லேருந்து.
முக்குத்தி முத்தழகு முனம் பிற பொட்டழகு.
யாரா அவன் டிஜே எல்லாத்துக்கும் பாட்டு போடுறான். அடுத்த ஃபோட்டோ போங்க. ஏய்
ஐயோ
ஆடா பாவி, இப்போதான்டா உன் மேலே அவ்வளோ மரியாதை வச்சிருந்தேன். ஓ my God,
மகபண்ண என்ன ரொம்ப நேரமா அதையே பாக்குறீங்க?
நான் மட்டுமா பார்க்குறேன், ஊரே பார்த்துன்னு இருக்குது.
இவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
இது ஆக்சுவலாக அந்த முன்னாடி பண்ண லுக் தான் இந்த ஒரு லுக்குமே. எல்லாத்துலேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு லுக் இருக்கும்ண்ணே. இதில் மீசை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதில் கொஞ்சம் மீசை அதிகமாக இருக்கும்.
இந்த பார், நானும் லாங் ஹேர் தான் வச்சுக்கிறேன். அடுத்த ஃபோட்டோ ஷூட்டு எனக்கு கூப்பிட்றாத, ஓகேவா? அண்ணன் வாங்கினேன் காதில் ஏதாவது சொல்கிற மாதிரி ஒன்று எடுக்கலான்ட்டு, ஓகேவா? பட் ஆனால் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த மூக்கில் அந்த ரத்தம் வர சீனா அது?
ஆமாண்ணே, ஆக்சுவலாக அதுதான் வச்சு பண்ணல, அது சும்மா அப்படியே பண்ணது, அது மாட்டிக்கிச்சு.
ஓ ரத்தம் வந்து உனக்கு வராது, இதை பார்க்குறவனுக்கு வரும். ஓ இவனை மட்டும் இது மாதிரி பண்ணுறானே அப்படின்ட்டு. Nice nice, okay okay.
அண்ணா, இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு.
பின்னாடி ஒருத்தன் நடந்து போறானே.
அது இல்லை, ஆக்சுவலாக இப்படி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம்ல, பின்னாடி திரும்பி பார்த்தாலுமே நம்ம ரெண்டு பேரும் நம்பரும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஓ அப்படி என்ன நம்பர் போட்டிருந்தோம் அப்போ நம்ம?
நான் ட்ரிபிள் த்ரீ, நீங்களும் triple three.
ஆ triple three triple three போட்டு விளாண்டுருந்தோம். I think இதான் வந்து ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட் இது.
ஆமாண்ணே, இது என்னோட ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட்டு.
ஆஹா, இவனை என் ஃபோட்டோலாம் நோண்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஒன்று என்னென்னலாம் எடுத்து போட போகிறானுங்க தெரில. ஸோ சூப்பர், கூடி சீக்கிரம் வந்து பார்த்தோன்னா ஆட்டக்களத்தில் சந்திப்போம். ஓகேவா?
ஆமாண்ணே,
கேம் போடுவோமா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஞாபகம் இருக்குல்ல? வாழ்த்துக்கள். ஓகே சரி, லாஸ்ட்டாக எப்போ கிரிக்கெட் விளாண்டப்பா?
இந்த ட்ரிபிள் த்ரீ நம்பர் வந்து
நம்பர் வந்து வா வா வா, கை கை
நம்பர் வாங்க நண்பர் வாங்க.
சரி சரி, இன்னொரு வாட்டி இன்னொரு ஃபர்ஸ்ட்லேருந்து விளாடுவோண்ணே.
தட்டு.
ஆமாண்ணே, ஃபர்ஸ்ட்லேருந்து போடும்.
ஃபர்ஸ்ட்லேருந்து விளாடுவோமா? தம்பி அவுட் ஆகிட்டாரு, பட் இருந்தாலும் விளாடுவோம். ஓகே.
ஆ ரெடி ரெடி ரெடி.
ஆ கடைசியாக எப்போப்பா கிரிக்கெட் விளாட்ன?
இந்த மூக்கு ரொம்ப நேரமாக சொரியுது,
நான் அவனை சுரிச்சு விடுவா?
காலும் சேர்த்து சொரியுதா, வலி தான் தாங்க முடியல. ஒரு பக்கமாக
வேற என்னென்னலாம் பண்ணுது உனக்கு? ஆ
பசிக்குது, சாப்பிட்ணும். காலைல
காலைல எங்கே போனேன்?
பாத்ரூம் போனேன் ஃபஸ்ட்டு.
ஆ